இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னவா இருக்குன்னா, ஒரு அறம் தவறாத போரை இவங்க பயங்கரவாத இயக்கம் நம்ம மேல குற்றம் சாட்டினாலும் கூட அந்த அமைப்பு தீவிரவாத அமைப்பெல்லாம் தாண்டி ஒரு அரசாங்கமே இங்க தவறு செஞ்சு நடந்திருக்கு. ஆனால் இந்த அமைப்பு, விடுதலை புலிகள் அமைப்போ ஒரு முறை கூட அறம் தவர்ந்து பொதுமக்கள் மீது எங்கேயுமே குண்டு போட்டதில்லை, எங்கேயுமே துப்பாக்கி சூடு நடத்தலை. இன்னும் ரொம்ப எளிமையா போட்டு சொல்லணும்னா, இலங்கை இராணுவமே கூட விடுதலை புலிகள் மீது ஒரு குற்றச்சாட்டு சாட்டினதில்லை. சிங்கள பெண்களை வன்புணர்வு செய்ததாகவோ, ஒரு சிங்கள பெண் மீது ஒரு நம்ம ஏதோ கைப்பிடிச்சு இழுத்தோம், பெண்ணை ஒரு பயப்பட வச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறிய காரியத்தை கூட நம்ம செஞ்சோம் அப்படின்னு சிங்கள ராணுவம், நம்ம எதிரியா இருக்கக்கூடிய சிங்கள ராணுவம் மேல நம்ம மேல குற்றம் சாட்டுறதில்லை. ஆனா அவங்க செஞ்ச தவறு உங்களுக்கு எவ்வளவோ தெரிஞ்சிருக்கும். குண்டடிபட்டு, துப்பாக்கியால் சுடப்பட்டோ, ஏவுகணையில் எரியப்பட்டு இறந்த பெண் புலிகள் ஆண் புலிகள் உடல்ல ஸ்போர்ட்ஸ் காசுல வச்சு மிதிக்கிற காட்சியெல்லாம் நீங்க பாப்பீங்க. இறந்து போன உடல் மேல மிதிப்பாங்க, இறந்த பெண்கள் மீது வன்புணர்வு கொள்வாங்க. அப்ப எவ்வளவு வெறி இருந்திருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். நம்ம செத்து போனவனா அவருக்கு மேல திருப்பி சாகடிக்கிறது என்ன இருக்கு? அக்கா இசைப்பிரியாலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்கெல்லாம் ஒரு போராளியா இருந்து இதய நோயின் காரணமாக தலைவரால படையில வேண்டாம், ஒரு தொலைக்காட்சி பிரிவுக்கு போங்கன்னு சொல்லி செய்தி பிரிவுக்கு போய் அங்கிருந்து நாடக பிரிவுல இருந்து அப்படி இயக்கத்துக்காக தொடர்ச்சியா உழைச்சவங்களை கடைசி காலகட்டங்களை பிடிச்சு ரொம்ப நாட்களா வச்சு ஒரு பெண்ணு நீங்க பார்த்திருப்பீங்களா, ஒரு துண்டு மூடி ஒரு அக்காவை கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. அவங்களை என்ன சிரமத்திற்கு இடையில கொலை செஞ்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவங்க போரோட அறத்தை மீறி அவ்வளோ வேலை பார்த்தாங்க. ஆனா இயக்கம் ஒரு இடத்துல கூட அந்த அறத்தை மீறி ஒரு சிறு துளி அளவு கூட, இன்னும் சொல்ல போறதா இருந்தா குழந்தைகள்லாம் பார்க்காம கடைசி காலகட்டங்கள்ல அண்ணன் சூசையோட குரல் பதிவெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஒரு 25,000 சனம் வந்து அடிபட்டு கிடந்தாங்க. நாங்க ஐநா சபைக்கு முயற்சி பண்ணோம், பல்வேறு ஜெனிவா நாடுகளுக்கு முயற்சி பண்ணோம், யாருமே கேட்காத ஒரு விளைவு அந்த 25,000 பேர் செத்துட்டாங்க. இப்போ 50,000க்கு மேல காயப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ற 1,75,000 ஒரு எண்ணிக்கை தான். ஆனா இன்னும் எவ்வளவு பேர் காணாமல் போனாங்க, எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய பெரிய இழப்பை தான் நம்ம வந்து சந்திச்சு நிற்கிறோம். அதுவும் கடைசி அந்த முள்ளிவாய்க்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாலைவனத்துக்கு பக்கத்துல ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றளவுல எல்லா மக்களையும் கொண்டு வந்து போட்டு அங்க குடிக்க சாப்பாடு தண்ணி இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம, அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம இயக்கம் கிடைத்த பொருளை வச்சுக்கிட்டு உப்பு இல்லாம அந்த கஞ்சியை பருகிற சூழல் அந்த இடத்துல நடந்தது. அதை நம்ம நினைவு கூர்ற விதமா தான் நம்ம நாம் தமிழர் சார்பா எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் உப்பில்லா கஞ்சியை சாப்பிடணும். ஏன்னா இயக்கத்தை நீங்க இலங்கையோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுவும் தென் வடகிழக்கு பகுதியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பசுஞ்சோலையா இருந்த பகுதி, ரொம்ப செல்வ செழிப்பா யார் வந்தாலும் அள்ளி கொடுக்குற அளவுக்கு விவசாயங்கள் நிறைஞ்ச பகுதி. அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் அங்கே குறைவே கிடையாது. நாம இங்க தென்னை மரங்கள் பனை மரங்கள்லாம் மதிக்கிறதே இல்லை. அந்த பனைமரம் தென்னை மரத்தினூடாகவே மிகப்பெரிய சர்வதேச பொருளாதாரத்தை மீட்டெடுத்த சமூகம் கேரள, அங்கே இலங்கை சமூகம். அப்போ அவங்க அவ்வளவு செல்வ செழிப்போட வாழ்ந்தவங்க, இயக்கத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவங்க. அப்படியானவங்க கடைசியில் அடுத்தவங்ககிட்ட கையேந்துங்கிற நிலைமைக்கு நம்மகிட்ட ஒரு ரூபாய் இருந்தா கூட அடுத்த தரத்துக்கு காப்பாற்றிக்க முடியாது, பக்கத்துல இருக்கவனுக்கு கொடுக்கக்கூடிய சூழல், பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தா அடுத்த நிமிஷமே வெறிகுண்டோட செத்து போகக்கூடிய சூழல், உடல் தெரிச்சு சாகிற சூழல், கை பிடிச்சிக்கிட்டு இருப்போம், அந்த கை மட்டும் தான் நம்மகிட்ட இருக்கும், உடம்பு செதறி போயிடும். அப்படியான நாட்கள் எல்லாம் கடந்து தான் இந்த வெறும் உயிர் மட்டும் அவங்க கிட்ட இருந்தது. அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு அந்த கிடைச்ச உணவை சாப்பிடக்கூடிய அவல நிலைக்கு வந்திருந்தாங்க. அப்ப நம்ம நாம் அதை நினைவு கூறுறது தான் இந்த இன்னைக்கு வந்து நம்ம எப்பயுமே இந்த மே 18 நேரங்களில் இந்த உப்பில்லா கஞ்சியை நம்ம இது பண்றோம். அதே போல எங்க நம்ம இழந்தோமோ அங்கதான் நம்ம எங்க தொலைச்சோமோ அங்கதான் தேடணும்னு சொல்றதா நம்மளோட வரலாறு. நமக்கு எப்பயுமே வரலாறு தான், தலைவர் பிரபாகரன் சொன்ன வரலாறு தான் நம்மளோட வழிகாட்டி. வரலாற்றை நீங்க எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னே இருக்கிறவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்களோ அதை படிச்சு படிச்சு தான் நம்ம வந்திருக்கோம். அது மாதிரி பார்க்கும்போது 2009 நடந்த படுகொலைக்கு காரணம் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் உண்மையிலே ஐயா கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை பிடிச்சிருந்தார், தாங்கி அமைச்சரவையில பிடிச்சிருந்தார். 39 எம்எல்ஏ வெளியே வந்திருந்தா அன்னைக்கு மத்திய அரசு கவிழ்ந்து போயிருக்கும். ஜெயலலிதா ஒரு தடவை bjp கவிழ்த்தாங்க, இன்னைக்கு வாஜ்பாய் கவிழ்த்தாங்க, அது மாதிரி கவிழ்ந்து போயிருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட சென்னையில மாங்கொல்லைன்னு நினைக்கிறேன், அங்க நடந்த கூட்டத்துல கருணாநிதி சொன்னாரு, போர் தொடங்கிருச்சுன்னு. முத்துக்குமார் செத்த உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அங்க போற நிப்பாட்டல்னா நாங்க ராஜினாமா பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனா கடைசி வரைக்கும் அந்த ராஜினாமா நடவடிக்கைகளும் போகல. ஒரு ஏப்ரல் 27ஆம் தேதி ஒரு ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு உண்ணாவிரத நாடகத்தை காலை உணவுக்கும் மதிய உணவுக்கு இடையில உட்காந்துட்டு, பணம் பெருசா இருந்தது, கொள்ளையடிச்சதுல மாட்டிக்க கூடாதுன்னு நினைச்சார ஒழிய இனம் செத்து போறதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. இன்னும் சொல்ல போனா தேர்தல் வெற்றியை கூட ஒரு இடத்துல சாவு மேளங்கக்கும் ஒரு இடத்துல மங்கள இசைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி இந்த இன அழிவுக்கு மொத்த மொத்த காரணமா தமிழ்நாடு தான் இருந்தது. அந்த தமிழ்நாட்டில இருந்து தான் இந்த விடுதலையை நாம மீட்டெடுத்தாகணும். அதனாலதான் நாம் தமிழர் என்கிற ஒரு அரசியலை கட்டியமைச்சு அறப்போராட்டத்தின் வழியா தோத்து போனதை, ஆயுத போராட்டத்தின் வழியா தோத்து போனதை அரசியல் போராட்டத்தின் வழியா மீட்டெடுக்குன்னு சொல்லிதான் இந்த 15 ஆண்டு காலமா நம்ம அந்த அரசியலை போராடிக்கிட்டே இருக்கோம். கூடிய விரைவில் இங்க நாம் தமிழர் தலைமையில் தமிழர் ஆட்சி அமைகிற போது தமிழ்நாட்டின் அழுத்தத்தின் மூலமாக இந்தியாவிலிருந்து குரல் எடுக்கப்பட்டு ஒரு பொது வாக்கெடுப்பு மூலமாக தனித்தமிழகத்தை அடைய வேண்டும் என்று நாம் தமிழரோட ஒரு உயரிய கொள்கை. அதைத்தான் ஈழ மக்களும் எதிர்பார்க்கறாங்க. எப்படி நீங்க நினைக்கலாம், எல்லாரும் சொல்லுவாங்க வேற ஒரு நாட்டை இதை நம்ம நாட்டுல ஜெயிச்சு எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு. மேற்கு வங்காளம்னு ஒரு மாநிலம் இருக்கு. அந்த மேற்கு வங்காள மாநிலம் இந்திய நாட்டுக்குள்ளதான் இருக்கு. அந்த மாநிலத்தில் பேசக்கூடிய மொழி வங்காள மொழி. பாகிஸ்தான்ல சண்டை நடக்குது, பாகிஸ்தானுக்குள்ள சண்டை நடக்குது. வங்காளதேசம்னு ஒரு நாடு பிரிஞ்சு உங்களுக்கு நினைவு இருக்கும். அப்படி சண்டை நடக்கிற போது அங்க பாகிஸ்தான் ஹிந்தி மொழி உருது மொழி பேசுறவனுக்கும் வங்காள மொழி பேசுறவனுக்கும் சண்டை நடக்கிற போது மேற்கு வங்க முதல்வர் இந்த நாட்டின் பிரதமராக அந்த இந்திரா காந்திட்ட சொல்றாங்க, எங்க மொழி பேசுறவனுக்கு அங்க பாதிப்பு ஏற்படுது, இந்த ராணுவத்தை அனுப்பி பிரிக்கிறீங்களா, இல்ல எங்க போலீஸை யாரு அந்த மாநில காவல்துறை அனுப்பி நான் பிரிக்கவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே இந்திரா காந்தி ராணுவத்தை அனுப்புனாங்க. வங்காளதேசம்னு ஒரு நாடு எங்க இருந்து உருவாச்சு? இந்தியாவில இருந்து உருவாகல, பாகிஸ்தான்ல இருந்து உருவாச்சு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இன்னொரு நாட்டு மேல நாம ஆதிக்கத்தை செலுத்த முடியும். ஆனா சொல்றாங்க இலங்கையில போய் நம்ம என்ன பண்ண முடியும், இலங்கையில போய் நம்ம அப்ப ஒரு மாநிலத்தில் நம்ம ஆட்சியில் இருந்தா கூட அதை நம்ம செய்ய முடியும். அந்த வரலாற்று பின்னணியோட தான் நாம் தமிழகத்தை வென்று தமிழீழ நாட்டை நாம் மீட்டெடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இன்றைக்கு நாம மட்டுமல்ல, தமிழர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. அதனாலதான் ஈழத்தமிழர்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டு தமிழர்களோட வெற்றியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்காங்க. நாம எப்ப வெற்றி பெறுவோம், எப்ப வெற்றி பெறுவோம் அப்படின்னா அவங்களோட தொப்புள் கொடி நம்ம தான். இன்றைக்கு தலைவன் சரி ஒருவேளை அங்க வெற்றி பெற்றிருந்தா நாம இன்னைக்கு தனியா சுதந்திர நாடா நல்லா வந்திருப்போம். அப்ப அந்த இடத்த நாம நிறைவேற்றி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதுக்காக நம்ம தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருக்கணும். அதை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மே 18 நாம ரொம்ப விமர்சையா இந்த இன அழிப்பு நாளை கூட எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிற அளவுல நம்ம திருப்பி திருப்பி கொண்டு போயிட்டா அடுத்த தலைமுறைக்கு போகலைன்னா அப்புறம் என்ன ஆகும்? இங்கே ஏற்கனவே ஒரு குடி கலாச்சாரம் உருவாயிட்டு, போதை கலாச்சாரம் உருவாயிட்டு, அரசியல்னா என்னன்னு தெரியல, யாருக்கு ஓட்டு போட்டாலும் பரவாயில்லங்கிற மாதிரி ஒரு மட்டமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கிட்டாங்க. அப்ப அதுல இருந்து மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அங்க போரால செத்தானா இங்க குடியால சாகுறான். அப்புறம் ரெண்டும் ஒண்ணுதானா? ஒரு இன அழிப்பு வேறு வேறு வழியில் நடக்குது. அதெல்லாம் இந்த அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துறது தான் நம்ம ஒவ்வொரு ஆண்டும் இந்த மே 18 இன அழிப்பு நாளை நாம் வந்து விமர்சையா எல்லோருக்கும் தெரியப்படுத்துகிற விதமா, அந்த வரலாற்றை எல்லோருக்கும் எடுத்து சொல்கிற விதமா நடத்துறோம். நாம் இந்த நாள்ல உறுதி பண்ணணும். என்ன ஒரு உறுதி பண்ணணும்னா, இஸ்ரேலுங்க ஒரு நாடு உருவாகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே அந்த நாடு உருவாகணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நாம எப்பயுமே நம்ம நாட்டுல சந்திப்போம் சந்திப்போம்னு பேசிக்கிறாங்களாம். ரெண்டு பேர் சந்திச்சா கூட அவன் மொழியில பேசுறது, நம்ம நாட்டை நம்ம சந்திப்போம் அப்படின்னு பேசுவாங்க. அது மாதிரி நமக்குள்ள ஒரு உறுதியா இருக்கணும். இந்த நாள் இல்லாம தினமும் நினைச்சுக்கணும், நம்ம ஈழத்துல ஒரு நாள் சந்திப்போம். ஈழ நாடை நம்ம வென்றால் தான் நம்ம சந்திக்க முடியும். நீங்க போகலாம், நான் போகாம இருக்கலாம், நான் போகலாம், நீங்க போகாம இருக்கலாம். ஆனால் நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு உறுதிமொழி வேணும். நாம் ஈழத்தில் கட்டாயம் சந்திப்போம், நம்ம வாழ்ற காலத்திலே நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுக்கணும். அந்த உறுதிமொழி தான் நம்ம மிகப்பெரிய வெற்றியை இங்கே ஏற்படுத்தி தரும். அந்த நாட்டை அமைப்பதற்கான சுதந்திர தமிழீழ அரசை அந்த இறந்து போன மாவீரர்கள், பொதுமக்கள் எல்லோரோட கனவையும் நனவாக்குற ஒரு வடிவமாக தான் நாம் தமிழர் இங்கே நிற்குது. அந்த உறுதியோட இன்றைக்கு எங்க மக்கள் அந்த வன்னிக்கடல் பகுதியில ரெண்டு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு 3-4 லட்சம் மக்கள் ஒன்று திரட்டப்பட்டு மிக சிரமமான சூழல்ல உணவு இல்லாத போது, கஞ்சி இல்லாத, சாறு இல்ல, எதுவுமே இல்லாத போது கிடைத்த உணவு எடுத்து அந்த மரங்கள்ல இருந்த சிரட்டை எடுத்து அந்த சிரட்டையின் மூலமாக அந்த உப்பு இல்லாம கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டாங்க இல்லையா, அதை நினைவு கூறும் விதமா நம்ம வருஷம் முழுக்க பண்றோம். அதே போல இந்த நம்ம தொகுதியிலும் இந்த முறை எல்லோருக்கும் உப்பில்லா கஞ்சி வழங்கப்படுகிறது. அதை நாம் உட்கொண்டு நம்மளோட முன்னாடி இருந்தவங்க எப்படி எவ்வளவு சிரமப்பட்டாங்க அப்படிங்கிறத நாம் நினைத்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாம் இன்னும் இந்த மக்களுக்காக, இந்த இனத்திற்காக நாம் எவ்வளவு வீரியமா வேலை செய்யணும். இந்த நாளை இன்னும் தொடர்ச்சியாக அனுசரிக்கணும். இன்னும் சொல்லப்போனா பாருங்க, முத்துக்குமரன் ஒருத்தர் செத்து போயிட்டாரு. இதே இந்த மாதிரி படுகொலை நடக்கக்கூடாதுன்னா இன்னைக்கு முத்துக்குமரனா யாருன்னு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுமா? இளைஞர்களுக்கு தெரியுமா? விஜயை தெரிந்த அளவுக்கு, ரஜினியை தெரிந்த அளவுக்கு, நடிகர்களை தெரிந்த அளவுக்கு நம் நாட்டின் கதாநாயகர்கள் யாரு? உண்மையிலே நாட்டின் கதாநாயகன் அந்த நாட்டுக்காக உயிர் கொடுத்தவன் தான், அவங்களே தெரியல. அப்ப அவங்களெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கான விழாக்கள் எடுக்கணும், அவங்கள முன்னிலைப்படுத்தணும்னா நம்ம விரைவா ஒரு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கணும்.